வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாடு பயனடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வெங்காய ஏற்றுமதிக்கான இருபது சதவீத வரி வரும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் விலக்கிக் கொள்ளப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக ஆண்டொன்றுக்கு பதினைந்து லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து தமிழகத்திற்கு வருகை தருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். அஇஅதிமுக ஆட்சியில் விளையாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டதாகவும் தற்போதைய திமுக ஆட்சியில் அவை அனைத்தும் கைவிடப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாடு பயனடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அனைவருக்கும் வங்கிக் கணக்கு திட்டத்தின் மூலம் மாநிலத்தில் பனிரண்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாகவும் எண்பத்தொன்பது லட்சம் குடும்பங்களுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் மானியத்துடன் கூடிய சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் நாற்பத்தோரு லட்சம் பேருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மக்கள் மருந்தகங்கள் மூலம் பல லட்சம் பேர் பயனடைந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் எழுபத்தொன்பது லட்சம் குடும்பங்கள் பயன்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் நூற்று பனிரண்டு மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் வளர்ச்சித் திட்டப் பணிகள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பின்தங்கிய நூற்று ஒன்பது மாவட்டங்களில் வேளாண் உற்பத்திப் பொருட்களை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் விருப்பத்தின் அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் புதுமை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று புதிய ரயில்வே வழித்தடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு வழித்தடங்கள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நாட்டில் வெங்காய உற்பத்தி அதிகரித்துள்ளதை அடுத்து ஏற்றுமதிக்கான இருபது சதவீத வரி வரும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் விலக்கிக் கொள்ளப்படுவதாக மத்திய நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் தேவைகளை கருத்தில் கொண்டு கடந்த ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வெங்காய ஏற்றுமதிக்கு இருபது சதவீத வரி விதிக்கப்பட்டிருந்தது. தற்போதைய ரபி பருவத்தில் வெங்காய விளைச்சல் உயர்ந்துள்ளதை அடுத்து வெங்காய வரத்து சந்தையில் அதிகரித்துள்ளது. இதனால் ஏற்றுமதி வரி விலக்கப்பட்டுள்ளது.
மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக ஆண்டொன்றுக்கு பதினைந்து லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து தமிழகத்திற்கு வருகை தருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள ராமகிருஷ்ணா மடத்தின் தரும வைத்தியசாலையின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவில் மருத்துவ சேவைகளை நாடி வரும் நூறு சதவீதம் பேரில் இருபத்தைந்து சதவீதம் பேர் தமிழகத்திற்கு வந்து மருத்துவ சேவைகளை பெற்றுச் செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் சிறப்பாக செயல்படுவதை இது எடுத்துக்காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். மக்களை தேடி மருத்துவம் என்ற அரசின் திட்டத்திற்கு ஐநாவின் இன்டர் ஏஜென்சி டாஸ்க் போர்ஸ் என்ற விருது வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இந்த ஆண்டு கிடைக்கப்பட்டிருக்கிறது. Diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய்களுக்கு மக்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த திட்டம் என்பது இன்றைக்கு ரெண்டு கோடியே இருபது குடும்பங்கள் அதன் மூலம் பயன்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அந்த விருது தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
தமிழக அரசு மிகச்சிறப்பான மருத்துவ சிகிச்சைகளை அளித்து வருவதாக திரு மா சுப்பிரமணியன் பெருமிதம் தெரிவித்தார். அஇஅதிமுக ஆட்சியில் விளையாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டதாகவும் தற்போதைய திமுக ஆட்சியில் அவை அனைத்தும் கைவிடப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே வேலகவுண்டனூர் பகுதியில் அக்கட்சியின் சார்பில் தென்னிந்திய அளவிலான மூன்று நாள் கபடி போட்டிகளை தொடங்கி வைத்து அவர் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அஇஅதிமுக ஆட்சியில் இளைஞர் நலன் காக்கவும் விளையாட்டில் ஆர்வம் செலுத்தவும் எழுபத்தாறு கோடி ரூபாய் செலவில் அம்மா இளைஞர் விளையாட்டுத் திட்டங்கள் அனைத்து ஊராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் நடைபெற்றதாகவும் அதை தற்போதுள்ள அரசு கைவிட்டுள்ளதாகவும் கூறினார். விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதாகவும் தற்போது அது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதுபோல் விளையாட்டு வீரர்கள், பயிற்சியாளர்கள் ஆகியோருக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கைவிட்டுள்ளதாக திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உதகை குன்னூர் இடையே கோடைக்கால சிறப்பு ரயில் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரை இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கோடை விடுமுறை தொடங்க உள்ளதை அடுத்து சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரிக்கக்கூடும் என்பதால் கூடுதல் சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே முன்வந்துள்ளது. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய வார நாட்களில் குன்னூரில் இருந்து உதகைக்கு காலை மணி ஒன்பது நாற்பதுக்கு ஒரு ரயிலும், உதகையிலிருந்து குன்னூருக்கு மாலை மணி நான்கு நாற்பத்தைந்துக்கு ஒரு ரயிலும் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலாப் பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த சுற்றுலாப் பயணிகள் சுற்றுலா தலங்களை கண்டு மகிழ்வதுடன் மலை ரயிலில் பயணிக்க ஆர்வம் காட்டுகின்றனர். இருவரிச் செய்திகள். லெபனான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் மீது லெபனான் ராக்கெட்டுகளை வீசியதை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் யுக்ரைனைச் சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்ததாக யுக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ பகுதியில் இரு குழுவினருக்கிடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் மூன்று பேர் உயிரிழந்தனர், பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தில்லி சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் பொதுமக்களிடமிருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆலோசனைகள் வரப்பெற்றுள்ளதாக தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். உலகின் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இந்தியா உருவாகி வருவதாக நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர் திரு சுமன் பெரி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசுக் கல்லூரியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் நானூற்று முப்பத்து ஏழு பேருக்கு பணி நியமன ஆணைகளை சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கலந்து கொண்டார். தருமபுரியில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மனுக்கு பதினைந்து கிராம மக்கள் சீர்வரிசையுடன் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து நான்கு ரன் எடுத்தது. நூற்று எழுபத்தைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பெங்களூரு அணி பதினாறு புள்ளி இரண்டு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து ஏழு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக விராட் கோலி ஐம்பத்து ஒன்பது ரன்னும் பில் சால்ட் ஐம்பத்து ஆறு ரன்னும் எடுத்தனர். இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை மும்பை அணியையும் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணியையும் எதிர்கொள்கின்றன. துருக்கியில் நடைபெற்ற உலகக்கோப்பை ஜிம்னாஸ்டிக் போட்டியில் இந்தியாவின் பிரணதி நாயக் வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மியாமி ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி போர்ச்சுகலின் நுனோ போர்கஸ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி தொன்னூற்று மூன்று முப்பத்து ஏழு என்ற புள்ளிக் கணக்கில் வேல்ஸ் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்திலும் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாடு பயனடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வெங்காய ஏற்றுமதிக்கான இருபது சதவீத வரி வரும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் விலக்கிக் கொள்ளப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக ஆண்டொன்றுக்கு பதினைந்து லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து தமிழகத்திற்கு வருகை தருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். அஇஅதிமுக ஆட்சியில் விளையாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டதாகவும் தற்போதைய திமுக ஆட்சியில் அவை அனைத்தும் கைவிடப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.